குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவுக. அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபி உஸ்ஸானி இரண்டாவது வசந்தம் என்று சொல்லப்படுகிற கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து வழிகாட்டி இறைநேசர்களில் முதன்மை ஸ்தானத்தை அடைந்து மறைந்த தினம், மறைந்த மாதம் இந்த ரபி உஸ்ஸானியாகத்தான் இருக்கிறது. கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய பாடமாக அமைந்திருக்கிறது. வலிமார்களின் தலைவர் என்று போற்றப்படுகிற மஹபூபே சுபஹானி, மஅஷூக்கே நூரான், கிந்தீலே ரஹ்மான், மஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பிறந்தது ரமலான் மாதம். இறந்த மாதம் தான், வஃபாத்தான மாதம் தான் இந்த மாதம். ரமலான் மாதத்திலே பிறந்தவர்கள் பிறக்கிற பொழுதே ஒரு குழந்தை நோன்போடு பிறந்தது என்றால் சரித்திர வரலாறுகளை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். நோன்போடு பிறந்த குழந்தை ஒன்று இருக்கிறது என்றால் கௌசுல் ஆலமை தவிர வேறு யாருடைய வரலாறையும் பார்க்க முடியாது. பிறந்த அன்றே நோன்போடு பிறந்த குழந்தை, தாயினுடைய வயிற்றிலேயே பதினைந்து ஜுசுக்களை மனனம் செய்த குழந்தை, வயிற்றில் இருக்கிற பொழுதே பதினைந்து ஜுசுக்கள் மனனம் என்றால் தாய் எந்த அளவிற்கு ஓதி இருக்க வேண்டும், எந்த எத்தனை முறை ஓதினால் அந்த குழந்தைக்கு மனனமாகும். நாம் சாதாரணமாக இயற்கையாக வெளியிலே ஒரு ஹாஃபிலுல் குர்ஆனாக இருப்பவர் ஒரு ருக்கோ ஒரு ஐனை இருபது முறை இருபத்தைந்து முறை ஓதினால்தான் ஒரு ஐன் மனனமாகும். விவரம் புரிந்தவர்கள், ஓத தெரிந்தவர்கள் ஓதினால். ஒரு குழந்தை மனனம் செய்ய வேண்டுமானால், அதுவும் வயிற்றிலே இருக்கிற குழந்தை மனனம் செய்ய வேண்டுமானால் அந்த தாய் எத்தனை முறை ஓதி இருக்க வேண்டும்? அந்த பிறந்த குழந்தை தாயினுடைய பராமரிப்பிலே வாழுகிற பொழுது எப்படி வாழ்கிறார்கள்? ஹலாலான உணவை கொடுத்து அந்த தாயார் வளர்க்கிறார்கள், பேணுதலோடு அந்த தாயார் வளர்க்கிறார்கள். இன்றைய குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? ஹலாலான உணவை கொடுக்கிறோமா? பேணுதலை போதிக்கிறோமா? உபதேசங்கள் நிகழ்த்துகிறோமா? குழந்தை பள்ளி பருவத்தை அடைந்து பாடசாலைக்கு செல்லுகிற பொழுது அந்த குழந்தையின் ஆசிரியர்களின் நிலை எப்படி இருந்தது? முதல் முதலாக அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்த ஆசான் கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன தெரியுமா? மன் கான லில்லாஹி கான அல்லாஹு லஹு.
யார் தன்னை அல்லாஹ்விற்காக ஆக்கிக் கொள்கிறாரோ அல்லாஹ் அவருக்காக ஆகிவிடுகிறான். யார் இறைவனுடைய நினைப்பிலே வேலை செய்கிறாரோ அல்லாஹ் இவருக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்ற வசனத்தை தான் ஓதிக் கொடுக்கிறார்கள். ஓதிய காலம் முழுவதும், சிறு பருவம் முழுவதும் இதைத்தான் அவர்கள் பாடமாக நினைத்து வாழ்ந்தார்கள். அவர்களின் வரலாறுகளை பார்க்கலாம். ஆரம்பம் முதல் கடைசி வரை அல்லாஹ்விற்காக நாம் இருக்க வேண்டும், நமக்காக அல்லாஹ் இருப்பான் என்ற நிலையிலே தான் அவர்கள் வாழ்கிறார்கள். தாயார் ஒரு பக்கம் போதிக்கிறார்கள், ஆசிரியர் மறுபக்கம் இந்த விஷயத்தை போதிக்கிறார்கள். மன் கான லில்லாஹி கான அல்லாஹு லஹு. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலாவினுடைய வரலாறுகளை எல்லாம் அங்கே பாடமாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலாவிற்கு இவ்வளவு ஆற்றல் இருந்ததற்கு காரணம் என்ன? அல்லாஹ்விற்காக நாம் இருக்க வேண்டும் என்றிருந்தார்கள். மதீனா நகரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா வீற்றிருக்கிறார்கள். நஹாவந்திலே நடக்கிறது போர்க்களம், பல ஆயிரம் மைல் அப்பால் நடக்கிறது போர்க்களம். மதீனாவிலே இருந்து கொண்டு உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அங்கே பார்க்கிறார்கள். எதிரிகள் பின்னால் வருகிறார்கள், மலையின் அதிரி மலையின் அருகிலே எதிரிகள் வருகிறார்கள். படை தளபதி சாரியாவிற்கு போன் வசதிகள் இல்லை, ஆயுத வசதிகள் இல்லை, கருவிகளின் வசதிகள் இல்லை. ஆனால் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு மதீனாவிலே இருந்து சொல்லுகிறார்கள், யா சாரியா அல் ஜபல், சாரியாவே மலையை நீ பார். மதீனாவிலே இருந்து கொண்டு ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற நாவந்துக்கு செய்தி கொடுக்கிறார்கள். நாவு உமருடையது, நாவிலிருந்து வெளிவந்த வார்த்தைகளை சேர்ப்பது இறைவனுடைய வேலை. உமரே நீங்கள் பேசுங்கள், நான் சேர்க்கிறேன். இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர். பெருமானார் சொன்னார்களே, உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான். உமர் பேசினார்கள், அல்லாஹ் அந்த செய்தியை சேர்க்கிறான். சாரியா திரும்பி பார்க்கிறார்கள், மலைக்கு அருகிலே எதிரிகள் வருகிறார்கள், வெற்றி வாகை சூடப்படுகிறது. சாரியா போர் முடித்து வெற்றியோடு உமர் ரலியல்லாஹு இடத்திலே வந்து சொன்னார்கள், உமரே நீங்கள் மட்டும் குரல் கொடுக்கவில்லை என்றால் உமரே நாங்கள் தோல்வி அடைந்திருப்போம் உமரே. ஆனா ஒரு வித்தியாசத்தை பாருங்க, அல்லாஹ் எப்படி எல்லாம் நடத்தி காட்டுறான், எல்லா வல்லமையும் எனக்கு இருக்கிறது என்று சொல்லுகிற அல்லாஹ்வின் ஆற்றலை நம்ம ரசிக்க வேண்டி இருக்கிறது. ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் செய்து கொடுத்த உமருக்கு உமரை கொல்றதுக்காக முதல் சப்புல வந்து நின்றுகிட்டு இருக்கிறான் அபு லுஅ்லுஅ ஃபைரோஸ். அதெல்லாம் அறிவிச்சு கொடுக்கல. வாளோடு வந்து முன்னால் நிற்கிற பைரோஸை அறிவித்துக் கொடுக்காமல் இஸ்லாமியர்கள் தோல்வி கொண்டு விடக்கூடாது என்பதற்காக ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் உமரின் சொல்லை சேர்த்து வைக்கிறான் அல்லாஹ்.
அல்லாஹ்வுக்காக நாம் இருந்தால் எதையும் அல்லாஹ் செய்ய தயாராக இருக்கிறார். இதே உமர் ரலியல்லாஹுடைய இன்னொரு வரலாறு கூட சான்று. மதீனா நகரத்திலே நிலநடுக்கம் ஏற்படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா வெறும் மக்களை மட்டும் சரி செய்தார்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். வெறும் மக்களை மட்டும் நீதமான ஆட்சியிலே நடத்தினார்கள் என்று நினைக்க வேண்டாம். புகாரியிலே பதிவாகியிருக்கிற ஹதீஸ், உமர் ரலியல்லாஹு தஆலா மதீனா நகரத்திலே நிலநடுக்கம் வருகிற பொழுது தன்னுடைய வாளை எடுத்து பூமியிலே உதறுகிறார்கள், அடிக்கிறார்கள். பூமியே, நபி வாழ்ந்த இடம், நபி தோழர்கள் இருக்கிற இடம், என்ன அசைந்து கொண்டிருக்கிறாய்? பூமியினுடைய அந்த ஜில்சால வைப்ரேஷனை உமர் ரலியல்லாஹு தஆலா தடுக்கிறார்கள். அதற்கு பிறகு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், இன்று வரைக்கும் நிலநடுக்கம் ஏற்படவில்லை. பூமிக்கு உத்தரவிட்டு பூமியை தடுக்கிற அளவிற்கு ஆற்றலை அவர்களுக்கு வழங்கியது என்ன? நீங்க நாம தடுத்தா நின்றுமா? பூமியை அகராதே என்று சொன்னால் கேட்டு விடுமா? உமருக்கு அந்த ஆற்றலை கொடுத்தது என்ன? மன் கான லில்லாஹி கான அல்லாஹு லஹு. அவர்கள் இறைவனுக்காக வாழ்ந்தார்கள். இறைவன் அவர்களினுடைய வார்த்தை அவருடையது, கை உமருடையது, ஆனால் செயலாக்கம் இறைவனுடையது. காரணம், அல்லாஹ்வுக்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வுக்காக வாழ்றதில்லை, அதனால அல்லாஹ்வும் நம்மளை கண்டுக்கிறது இல்லை. அல்லாஹ்வுக்கு என்ன? நாம் இறைவனுக்காக இருந்தால் நமக்காக இறைவன் இருப்பான். நாம் தான் அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாத்தான் செய்வோம். எதை செய்தாலும் என்றிருந்தால் அல்லாஹ்வும் நமக்கு மாற்றமாகவே செய்கிறான். எந்த அளவிற்கு சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், இறைவனுக்காக வாழ்ந்தார்கள். அந்த பாடத்தை தான் கௌசுல் ஆலமுக்கு கொடுக்கப்படுகிறது. இதே உமர் ரலியல்லாஹுவினுடைய இன்னொரு வரலாறுகள் கூட ஹதீஸ் நூட்களிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. நைல் நதி ஓடவில்லை, நதி ஓடவில்லை. அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு கடிதம் எழுதுகிறார்கள், ஒரு பெண்ணை பலி கொடுத்தால் தான் ஆறு ஓடுமா. உமர் ரலியல்லாஹு தஆலா ஒன்னும் பேசல, ஒரு கடிதம் எழுதி கொடுத்தார்கள். ஆற்றில் அந்த கடிதத்தை போட்டார்கள். நீயாக ஓடுவதாக இருந்தால் இனி ஓடவே தேவையில்லை, உன்னுடைய நீர் எனக்கு தேவையில்லை. இறைவனுடைய ஆற்றலால் ஓடுவதாக இருந்தால் நீ ஓடு, பிஸ்மில்லா ஓடு. அந்த ஆறு எந்த யூனிவர்சிட்டியில படிச்சுச்சு? உமர் ரலியல்லாஹு தஆலாவினுடைய கடிதத்தை படித்தது என்றால் அந்த ஆறு எந்த யூனிவர்சிட்டியில் படித்தது? உமரின் கடிதத்தை ஆறு படிக்க தெரியுமா? உமரின் ஆட்சிக்கு கீழ் நாம் ஓடுகிறோம் என்று தெரியுமா? ஆனால் அந்த ஆறு ஓடியதே, அதற்கு என்ன காரணம்? உமர் இட்டது கடிதத்தை, செய்த வேலை இறைவன். அல்லாஹ்வுக்காக உமர் இருந்தார்கள், எனவே அல்லாஹ் அவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டார்.
அலாவுல் ஹதரமியினுடைய வரலாறுகள் புகாரியிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. சமர்கந்த வெற்றி கொண்டு திரும்புகிறார்கள். திரும்புகிற பொழுது பாதை இல்லை, படகுகளும் இல்லை, கடல் சுற்றிலும் கடலாக இருக்கிறது. மதினமா நகரத்திற்கு வர வேண்டும், வழி இல்லை. கடலை பார்த்து ஆணையிட்டார்கள். தெளிவான ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். கடலிடத்திலே ஆணையிட்டு தானும் தன்னுடைய தோழர்களும் கடலிலே பயணம் செய்து வருகிறார்கள். கடலை பாலமாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்தானே, அவர்களிடத்தில் என்ன இருந்தது? லில்லாஹியத் இருந்தது, அவ்வளவுதான். அல்லாஹ்வுக்காக நாம் ஆயிட்டா அல்லாஹ் அனைத்து செயல்களுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். ஒரு பகல் ஒரு இரவு, ஒரு பகல் ஒரு இரவு முழுக்க முழுக்க கடலிலே எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல், எந்த விதமான கப்பல் வசதிகளும் இல்லாமல் தன்னுடைய குதிரைகளின் மூலமாக, ஒட்டகங்களின் மூலமாக கடலிலே நடந்து வந்தார்கள் என்பது வரலாறு. எப்படி முடிந்தது? அல்லாஹுக்காக அவர்கள் இருந்தார்கள். ஆப்பிரிக்க காடுகளுக்கு சென்று வனவிலங்குகளிடத்திலே சொல்லுகிறார்கள், வன வனவிலங்குகளை நாங்கள் அல்லாஹ்வினுடைய அடியார்கள் வந்திருக்கிறோம், ரசூலுடைய தோழர்கள் வந்திருக்கிறோம், ஓரிரண்டு தினங்கள் எங்களுக்கு வழிவிடுங்கள். நாம சொன்ன வழி விடுமா? நாம் போய் வன விலங்குகளுடைய இடத்திலே சென்று நாங்கள் வந்திருக்கிறோம், இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறோம், வழிவிடுங்கள் என்று சொன்னால் வழியை விடும் கபரஸ்தானுக்கு. ஆனால் ஆப்பிரிக்க காட்டில் இருக்கிற விலங்குகள் எல்லாம் தான் வழிவிட்டது சஹாபாக்களுக்காக, அனைத்தும் இடம்பெயர்ந்தன என்பது சஹீஹான ஹதீஸ். எதனால் அது நடந்தது? இத்தனை வரலாறுகள் இருக்கிறதே, இதனுடைய முடிவு என்ன? எதனால் இது ஏற்பட்டது? அல்லாஹ்வுக்காக ஆனார்கள். சிறு குழந்தையாக இருக்கிற பொழுது கௌசுல் ஆலமினுடைய ஆசிரியர் கற்று தந்த பாடம் இதுதான். அதனால கௌசுல் ஆலம் கத்தசல்லாவினுடைய வரலாறுகளை கூட நீங்க ஆய்வு செய்து பாருங்கள். புராத் நதியில கடுமையான வெள்ளம் போய்க் கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்று புரியவில்லை. ஊர் மக்களை எல்லாம் அழித்து விடுமே, ஊரை அழிக்கப் போகிறதே என்று எல்லோரும் பயம் கொண்டிருக்கிற பொழுது கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிறகுல் அசீஸ் எல்லாவியத்துக்காகவே வாழ்ந்தவர்கள், இறைவனுக்காகவே வாழ்ந்தவர்கள். வேறு எதுவும் எடுக்கல, ஒரு குச்சியை எடுத்து சென்றார்கள். புராத் நதிக்கு சென்றார்கள். இறைவனுக்காகவே வாழக்கூடிய கௌஸ் செல்லுகிறார்கள். குச்சியில புராத் நதியினுடைய கரையிலே ஒரு கோட்டை போட்டார்கள். நீருக்கு ஆணையிட்டார்கள், இதற்கு மேல் வருவதற்கு உனக்கு அனுமதி இல்லை, தகுதி இல்லை. அதற்கு பிறகு நீர் இறங்கியதாகத்தான் சரித்திரம் உண்டே தவிர நீர் ஏறவில்லை, இன்று வரைக்கும் ஏறவில்லை. காரணம் என்ன? இறைவனுக்காக சிறு குழந்தையிலிருந்தே அவர்கள் வாழ்கிறார்கள். இன்னைக்கு நம்ம அல்லா ஐயத்தை அல்லாம வேற எல்லா ஐயத்துக்கும் வாழ்கிறோம்.
இறைவன் என்ன சொன்னானோ அதை மட்டும் செய்ய மாட்டோம், பாக்கி எல்லாம் செய்வோம். ஆனால் கௌசுல் ஆலமினுடைய ஆரம்ப பருவமே கல்வி பருவத்தை சிறு குழந்தையாக இருக்கிற பொழுது, பத்து வயது பாலகராக இருக்கிற பொழுது கல்வி பருவத்தை படித்துக் கொண்டிருக்கிற கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீசன் அவர்கள் விளையாடுவதற்காக செல்லுவார்கள். செல்லுகிற பொழுது ஒரு மாடு அவர்களை பார்த்து முறைக்கிறது. மாடு முறைக்கிறது. நீ படைக்கப்பட்ட நோக்கம் வெறும் இது மட்டும் அல்ல, இந்த கல்வியை மட்டும், இந்த ஏட்டுச் சுரக்காயை மட்டும் கற்றால் பயனில்லை என்பதை போன்று அதனுடைய பார்வையிலிருந்து விளங்குகிறார்கள். முன் யோசனை செய்த கௌசுல் ஆலம் பிறகு தாயிடத்திலே ஆலோசனையும் செய்கிறார்கள். ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு இந்த ரெண்டு தேவைங்கிறதையும் கற்றுக் கொடுத்துறாங்க. முதல்ல அவர்கள் முன் யோசனை செய்தார்கள், அதற்கு பிறகு ஆலோசனை செய்கிறார்கள். எந்த காரியத்தை செஞ்சாலும் நாமும் முன் யோசனையும் இருக்க வேண்டும், ஆலோசனையும் இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம இஸ்லாமியர்கள் செய்யற வேலை ஒண்ணு முன் யோசனை இருக்காது அல்லது ஆலோசனை இருக்காது. எதை ஆரம்பிச்சாலும் ஃபெயிலியராகவே இருக்கிறது என்று சொல்லுவான். காரணத்தை பார்த்தா ஒண்ணு முன் யோசனை இல்லாம செஞ்சிருப்பான் அல்லது ஆலோசனை இல்லாமல் செய்திருப்பான். கௌசுல் ஆலம் இரண்டையும் செய்து தன்னுடைய தாயிடத்திலே ஆலோசனை கேட்கிறார்கள். நான் இந்த ஊரிலே கல்விகளை முடித்துக் கொண்டேன், இதற்கு பிறகு நான் வெளியூர் சென்று கற்க வேண்டும், தாயே எனக்கு என்ன சொல்லித் தருகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது தாய் ஒரு பெரிய நீண்ட பிரசங்கத்தை செய்யவில்லை. தாய் சொன்ன வார்த்தைகள் சில வார்த்தைகள் சில வார்த்தைகளை ரத்தின சுருக்கமாக தாய் சொன்னார்கள். அனுப்புகிற பொழுது, குழந்தையை அனுப்புகிற பொழுது சொன்னார்கள், அக்கமி சபீனா, கப்பலை சரி செய்து கொள், ஃபைனல் பஹர் அமீக், கடல் ரொம்ப ஆழமானதுன்னாங்க. கப்பலை சரி செய்து கொள், உன்னுடைய அமலை சரி செஞ்சுக்க. மறுமைங்கிற கடல் ரொம்ப ஆழமானது, முடிவில்லாத கடல். உன்னுடைய அமலை சரி செய்து கொள். நீ அங்கே செல்வது அமல் செய்வதற்காக அமலை சரி செய்து கொள். வஸ்தக்ஸிரி ஸாத ஃபஇன்ன ஸஃபர தவீல், பயணத்துக்கான உணவை தயார் செஞ்சுக்க. பயணம் ரொம்ப நீளமானது. நீ போற பயணம் அல்ல, இந்த பயணம் போய் முடிஞ்சிடும். ஆனால் மறுமை என்ற பயணம் ரொம்ப நீளமானது. அதற்கு எவ்வளவு நீளமாக நாம் செல்லுகிறோமே அந்த அளவிற்கு நமக்கு ஜாது தேவை, உணவு தேவை. டெல்லிக்கு ஒருத்தர் போறாருன்னா மூணு நாள் பயணத்துக்காக, ரெண்டு இரவு ஒரு பகலினுடைய பயணத்துக்காக என்ன தேவையோ எல்லாம் சரி செஞ்சுட்டு தான் போறாரு. ஆனால் மறுமையினுடைய பயணம் எவ்வளவு நீளமான பயணம். அந்த பயணத்திற்கு நாம் என்னென்ன அமல்களை சரி செய்து கொள்ள வேண்டுமோ அதை எல்லாம் நீ செய்து கொள் என்று தாய் சொல்லுகிறார்கள். வஹ்லிசில் அமல ஃபஇன்ன நாக்கித பசீர், உன்னுடைய அமல்களை எல்லாம் ரொம்ப இஹ்லாஸா செஞ்சுக்க. காரணம், உன்னுடைய அமல்களை பார்க்கிற ஆளு கண்ணாடி போட்டு பார்க்கிற ஆள் அல்ல. ஃபஇன்ன நாக்கித பசீர், உன்னுடைய அமல்களை நாக்கு என்று சொன்னால் தங்கத்தை ஆய்வு செய்கிறானே அவனுக்கு பேர் நாக்கு கொள்ளன்.
உன்னுடைய அமல்களை சரி செய்யக்கூடியவன். தங்கத்தை சரி செய்யறவன் மத்தவனை போல இருக்க முடியுமா? பேப்பர் வாங்குற மாதிரி பார்த்துட்டு லேசா பார்த்து விட்டுருவானா? உன்னிப்பாக பார்க்கிறான் அல்லவா தங்கத்தை வாங்கக்கூடியவன். இதை போன்றுதான் உன்னை பார்க்கக்கூடியவன், உன்னுடைய அமல்களை பார்க்கக்கூடியவன். ஃபைனல் நாக்கித பசீர், அகப்பார்வை உடையவன், துருவி துருவி பார்ப்பான் அந்த அல்லாஹ். எனவே உன்னுடைய அமல்களை சரி செய்து கொள்கோ என்று சொல்லி அனுப்புகிறார்கள் தாயார். கடைசியாக சொன்னார்கள் தாயார், பல தக்குதி, நீ எந்த நேரத்தில் பொய் மட்டும் சொல்லாது. இந்த மூணை சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லாதே என்று சொல்லி அனுப்புகிறார்கள். கடைசியில பொய் சொல்லாததால் ஏற்பட்ட நிலைகள் என்ன? திருந்த செல்லுகிற பொழுதே தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பயணத்தை மேற்கொள்ளுகிற பொழுது திருடர்களை திருத்தி சென்றார்கள் கௌசுல் ஆலம். அவர்கள் படிக்க செல்லும் முன்பதாகவே திருடர்களின் கூட்டத்தை திருத்தி இஸ்லாமாக்கி பல்கலைக்கழகம் நிசாமியாவிற்கு செல்லுகிறார்கள். இன்னைக்கு நிசாமியா இருக்கு. நிசாமியாவிற்கு சென்றால் அங்கு ஆசிரியர்கள் இடம் இல்லை. இன்னைக்கு கல்வி காலம், இதே பருவத்துல தான் அவங்களும் போறாங்க. சீட்டெல்லாம் முடிந்து விட்டது, இடமில்லை என்று சொல்லி அனுப்புகிற பொழுது வாட்ச்மேன் வந்து சொல்லுவார், இடமில்லை. கௌசுல் ஆலம் இடம் இல்லைங்கிறத அவர் ரொம்ப பக்குவமா சொல்றார் ஆசிரியர். ஒரு பாத்திரத்துல தண்ணியை ஃபுல்லா நிரப்பி இது மாதிரி இருக்கு இன்னைக்கு இடம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிறவுல் அசீஸ் அவர்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு மலரை எடுத்து வெட்டி அந்த தண்ணீரிலே போட்டார்கள். மலர் எப்படி தண்ணீரில் இருந்தால் தண்ணீர் ஒன்றும் வெளியே வருவதில்லை. அதே நேரத்திலே தண்ணீரிலே மலர் இருக்கிற பொழுது இந்த தண்ணீருக்கே பெருமை. அதை போன்று இந்த கல்லூரியிலே நான் இருந்தால் இந்த கல்லூரிக்கே பெருமை என்ற பாடத்தை படிக்கச் சென்றவர்கள் பாடம் நடத்துகிறார்கள். ஆசிரியர் பார்க்கிறார், இவர் படிக்க வந்தவர் அல்ல, பாடம் நடத்த வந்தவர். சென்றார்கள். அதை போன்று நிசாமியா பல்கலைக்கழகத்திற்கு இன்று வரை சிறப்பு இருக்கிறது என்றால் அங்கிருந்து மலர்ந்த, அங்கிருந்து உருவான இரண்டு மலர்கள் தான். ஒன்று கௌசுல் ஆலம், இன்னொன்று இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ரெண்டு பேர்களும் நிசாமியாவிலிருந்து வந்த மனம் வீசும் இரண்டு மலர்கள். கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அங்கு சென்று படிக்கிறார்கள். படிக்கிற பொழுது அவர்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன தெரியுமா? ஆசிரியர் கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒரு நூலிலே எழுதுகிறார்கள். நான் அங்கு படித்த காலத்திலே என்னுடைய மனதிலே பதிந்த விஷயங்கள் ஏழு. அத்தனை வருஷம் படிச்சவங்க சொல்றாங்க, என் மனசுல பதிந்த விஷயங்கள் ஏழு. என்னுடைய ஆசிரியர் சொல்லுவார்கள், மன் கசுர கலாமுஹு பலா தத்மா ஃபீஹி யக்லத்தல் கல்ப். யார் அதிகமாக பேசுகிறார்களோ அவர்களுடைய உள்ளம் விழித்திருக்காது. என்னுடைய ஆசிரியர் சொன்னார்கள், அதிகமாக பேசக்கூடியவர், வள வள என பேசக்கூடியவர், அவருடைய உள்ளம் விழித்திருக்காது. எனவே நான் பேச்சை குறைத்தேன். என்னுடைய நாவை இறைவன் படைத்திருப்பது கூழாங்கற்களை கொட்டுவதற்கல்ல, என்னுடைய நாவிலிருந்து வெளிவருகிற வார்த்தைகள் ரத்தினங்களாக இருக்க வேண்டும்.
அவங்களுடைய மகனார் அப்துல் வஹாப், மூத்த மகனார், ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் பேசுறாரு. தொண்ணூறாயிரம் பேர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ரெண்டரை மணி நேரம் பேசி எந்த விதமான பிரயோஜனமும் ஏற்படல. கௌசுல் ஆலம் ஏறி அமர்ந்தார்கள் மேடையிலே. சொல்ல ஆரம்பித்தார்கள், நான் நேற்றைய தினம் நோன்பு வைத்திருந்தேன். நோன்பு திறப்பதற்காக என்னுடைய உணவை நான் எடுத்தேன், அதை பூனை சாப்பிட்டிருந்தது என்றுதான் சொன்னார்கள். கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேர்களுடைய கண்களும் குளமாகின. நாலு வார்த்தைகள், ஆனால் மற்றவர்களுடைய உள்ளத்தில் இறங்கியது. அதைத்தான் கௌசுல் ஆலம் சொல்லுகிறார்கள், கூழாங்கற்களை போன்று என்னுடைய வார்த்தைகள் இருக்க பிரியப்படவில்லை. ஒவ்வொரு வார்த்தையும் உள்ளத்திலே இறங்குகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். என்னுடைய ஆசிரியர் அதைத்தான் சொன்னார்கள். ஆசிரியர் அடுத்து சொல்லுகிறார்கள், மன் கசுர அக்லுஹு ஃபலா தத்மஉ ஃபீஹில் ஹிக்மா. யார் அதிகமாக சாப்பிடுகிறாரோ அவர்களுக்கு ஹிக்மத்து ஞானங்கள் பிறக்காது. அதிகமாக ருசியாக சுவையாக உண்ணக்கூடியவர்களுக்கு ஞானங்கள் பிறக்காது. லுக்மானுல் ஹக்கீம், ஞானி லுக்மான், அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான் ஹக்கீம் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தை. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆடு மேய்க்கிற இடையர், ஹபஷி, உதடுகள் தடித்தவர், நீக்ரோ. ஆடு மேய்க்கிற இடையரை அரண்மனையிலே பார்க்கிறார் ஒருவர். மேலே கீழே பார்க்கிறாரு. நீங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்தீங்களே, நம்ம ரெண்டு பேரும் ஆடு மேய்த்தோமே, நீங்கள் எப்படி அரண்மனைக்கு வந்தீர்கள்? லுக்மானுல் ஹக்கீம் சொன்ன வார்த்தை இதுதான், நான் உணவை குறைத்தேன், மனதை விசாலப்படுத்தினேன். உணவை குறைத்தேன், மனதை விசாலப்படுத்தினேன், அரண்மனைக்கு சொந்தக்காரனாக இன்றைக்கு ஆகியிருக்கிறேன். ஒரு மனிதனுக்கு ஹிக்மத் வேணும்னா உணவை குறைக்க வேண்டும், மனதை விசாலப்படுத்த வேண்டும். இதைத்தான் கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் இரண்டாவதாக ஆசிரியரிடத்திலிருந்து பெறுகிறார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், மன் கசுர இஹ்திலாத்துஹு பின்னாஸ், யார் மக்களிடத்திலே அதிகமாக கலந்துரையாடி கொண்டிருக்கிறாரோ பலா தத்மஉ ஃபீஹி ஹலாவத்துல் இபாதா, அவருக்கு இபாதத்தின் சுவை கிடைக்காது. இன்னைக்கு நம்ம இடத்துல இபாதத்தின் சுவை, ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வந்தீங்களே, ஜுமா தொழுதுட்டு வந்தீங்களே, அதனுடைய டேஸ்ட் என்ன என்று கேட்டால் என்ன சொல்லுவோம்? எப்படா விடுவாருன்னு இருந்தேன். இதுவா சுவை? இபாதத்தின் சுவை கிடைக்க வேண்டுமானால் மக்களுடைய கலந்துரையாடலை ஒதுக்க வேண்டும். குருஜி அஜமிக்கு சென்றார்கள், பதினோரு ஆண்டு காலம் தவம் இருந்தார்கள் கௌசுல் ஆலம். காரணம் என்ன? மக்களினுடைய பேச்சை குறைத்து இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக. அந்த இறைநேசர்கள்ட்ட கேட்டு பாருங்க, இபாதத்தினுடைய சுவை என்ன என்று. எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, நாங்கள் தொழுவதே எங்களுக்கு ஆனந்தம், நாங்கள் இறைவனோடு ஒன்று இருப்பதே எங்களுக்கு ஆனந்தம் என்று சொல்லுவார்கள். காரணம், மக்களிடத்தில் அவர்கள் தொடர்பு கொள்ளவில்லை. அடுத்து சொன்னார்கள், மன் அஹப்ப துன்யா பலா தத்மா ஃபீஹி ஹுஸ்னுல் காத்திமா, யார் ஒருவர் உலகத்தை பிரியப்படுகிறாரோ, உலகத்தின் மீது மோகம் கொண்டிருக்கிறாரோ, பலா தத்மா ஃபீஹி ஹுஸ்னுல் காத்திமா, அவருடைய இறுதி முடிவு நல்லா இருக்காதுன்ட்டாங்க.
யார் உலகத்தை பிரியப்படுகிறாரோ அவருடைய இறுதி முடிவு சரியாக இருக்காது. இன்றைக்கும் பார்க்கலாம், என்றைக்கும் பார்க்கலாம். எந்த அளவுக்கு அல்லாஹ்வே சொல்லுகிறான், லாக்கத்து அலைஹிமுல் அர்த். ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தை சேர்க்கிறதுக்கு மார்க்க அனுமதி அளிக்குது. அதே நேரத்தில் பொருளாதாரத்திலே ஒன்றி இதுதான் சதம் என்று நினைத்தால் இதுவே அவருக்கு நெருக்கடியாக மாறிவிடும். அல்லாஹ் சொல்லுகிறான், காரூனுடைய வரலாறு, பொருளாதாரம் நிறைந்தவன் கடைசியில இன்னைக்கு வரைக்கும் அவனை நெருக்கிட்டு இருக்கு, அதுவே சதம் என்று நினைத்தான். சஹாபாக்களுடைய வரலாறுகள், ஹுனைன் போர்க்களத்திலே பன்னெண்டாயிரம் சஹாபாக்கள் இருந்தார்கள். எதிரணியிலே ஹவாசின் கூட்டத்தார்கள் வெறும் நாலாயிரம் பேர் தான் இருந்தாங்க. இந்த பன்னெண்டாயிரம் சஹாபாக்கள் நினைக்கிறார்கள், நம்மளா பன்னெண்டாயிரம் பேர் இருக்கும்ல, நம்மள்ட்ட தான் எல்லா வாகனங்களும் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்கிறது, ஆயுதங்கள் இருக்கிறது, போர் செய்து விடலாம் என்று அதன் மீது நம்பிக்கை கொண்டார்கள். அல்லாஹ் கடுமையான அடியை கொடுத்தான். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், பூமியே நெருக்கடியாக ஆயிடுச்சு, அதை நம்புனா நான் நெருக்கடியை கொடுப்பேன் என்கிறான் அல்லாஹ். வசதி வாய்ப்புகளை ஒரு மனிதன் நம்பினால் நான் நெருக்கடியை கொடுப்பேன். ஏசிலே ஒருத்தன் வாழ்ந்துட்டான், வெளியே வந்திருக்க சொல்லுங்க, அவனுக்கு நெருக்கடியா இருக்கு. இவனுடைய வேலையை அடுத்தவனே பார்த்து பழகிட்டான். தனியா அவன் அந்த வேலையை சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம், நெருக்கடியா இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லுகிறான். அல்லாஹ் நெருக்கடியை கொடுக்கிறான். நம்ம நாற்ப துன்யா, யார் உலகத்தை பிரியப்படுகிறாரோ பலா தத்மா ஃபீஹி ஹுஸ்னல் காத்திமா, அவருக்கு நல்ல முடிவே கிடைக்காது. இதை என்னுடைய மனதிலே நான் பதித்துக் கொண்டேன். மன் அஹப்ப துன்யா மன் கான ஜாஹிலன் பலா தத்மா ஃபீஹி ஹயாத்தல் கல்ப். யார் ஒரு மனிதன் உலகத்திலே ஜாகிலாக இருக்கிறானோ, அறியாதவனாக இருக்கிறானோ, அவனுக்கு ஹயாத்துல் கல்வி ஏற்படாது. உள்ள வந்து ஹயாத்தா இருக்காது, மூத்தா போயிடும். ஒரு மனிதன் மார்க்கத்தை அறிஞ்சிருக்கணும், இஸ்லாத்தை புரிந்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் உள்ள மூத்தாகிவிடும். இன்றைக்கு மார்க்கத்தில் எந்த அளவிற்கு நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் ரொம்ப தெளிவாக சொன்னார்கள், மார்க்க அறிவு ஏற்படாது. இதா நகர ஃபீ கௌமின் ரிபா இல்லா ஃபஸாஃபிஹிமுல் ஜுனூன். ஒரு கௌமிலே வட்டி அதிகமாகிவிட்டால், ஒரு சமுதாயத்திலே வட்டி அதிகமாகிவிட்டால் அல்லாஹ் ஜுனூனியத்தை ஏற்படுத்தி விடுவான், பைத்தியங்களை ஏற்படுத்தி விடுவான். அதற்கு விளக்கம் எழுதும்போது சொல்லுவாங்க, மார்க்க இல்மு எவ்வளவு சொன்னாலும் விளங்காது, மார்க்கமே ஏறாது. ஹராமை எல்லாம் ஹலாலாவே நினைப்பான், ஹராமை எல்லாம் ஹலாலா நினைப்பான். அது நம்முடைய சமுதாயம் இன்னைக்கு அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. மியூசிக் எல்லாம் ஹராம்னு சொன்னா அது ஹராமான்னு கேட்கிறான். ஒரு இடத்துல மியூசிக் ஹராம் என்று சொல்லுகிற பொழுது அவர் சொன்னார், வலிமார்களினுடைய கபருக்கு அருகிலே இருந்து மியூசிக் படிக்கப்படுகிறது, கவாலி படிக்கப்படுகிறது, இதை போய் ஹராம் என்று சொல்கிறீர்களே. நவுது பில்லா, எந்த அளவுக்கு ஹலாலா போயிடுச்சு பாருங்க. இனி நம்முடைய சந்ததிகள்லாம் வந்தா என்ன ஆகும்?
அதைத்தான் கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிரகுல் அசீஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள். யார் ஒருவர் ஜாகிலாக இருக்கிறாரோ அவரிடத்தில் ஹயாத்துல் கல்வி இருக்காது. மார்க்கத்தை தெரிந்தாக வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்கும் போதே மார்க்க கல்வியா கொடுக்கணும். இன்னைக்கு இஸ்லாமிய ஸ்கூல்களும் இல்லை. இஸ்லாமிய ஸ்கூல்கள் இருந்தாலும் அதிலே சேர்ப்பவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். மார்க்கமே இல்லாத நிலையில் இன்றைக்கு மாட்டி இருக்கிறோம். அடுத்து சொன்னார்கள், மன் யக்தார சுஹபத்தல் ஆலிம், யார் ஒருவர் சுஹபத்துல் ஆலிமை தேர்ந்தெடுக்கிறாரோ, அநியாயக்காரரோடு தோழமை கொள்கிறாரோ, பலா தத்மா ஃபீஹி இஸ்திகாமத்த தீன், அவர் தீனில காயமா இருக்க முடியாது. அநியாயக்காரனோடே சேர்ந்திருந்தா, லாலிமீன்களோடு சேர்ந்திருந்தால் அவர் தீனிலே நிலைத்திருக்க முடியாது. அதனால் அவர்களோடு சேரக்கூடாது. மன் யக்தார மன் தலப ரிலன் நாஸ், யார் மக்களிடத்திலே பொருத்தத்தை தேடுகிறாரோ, பலா தத்மா ஃபீஹி ரிலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவருக்கு கிடைக்காது. மக்களுடைய பொருத்தத்துக்காக அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் என்று எண்ணி எவன் வேலை செய்கிறானோ அல்லாஹ்விடத்தில் அவருக்கு நல்ல பேர் கிடைக்காது. நான் இறைவனிடத்திலே நல்ல பேர் வாங்க பிரியப்படுகிறேன். இதைத்தான் என்னுடைய ஆசானிடத்திலிருந்து இந்த ஏழு பாடங்களையும் நான் கற்றுக்கொண்டேன் என்று கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சரகுல் அசீசான் அவர்கள் சொல்லுகிறார்கள். இருபத்தைந்து வயதிலே பகதாது மாநகரத்திலே எல்லா கல்வியையும் கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சரகுல் அசீஸ் முடித்துக் கொண்டு, எல்லா கல்விகளையும் முடித்துக் கொண்டு தன்னுடைய ஊருக்கு திரும்பலாம் என்று எண்ணுகிறார்கள். ஜெயிலானுக்கு திரும்பலாம் என்று நினைக்கிறார்கள். கௌசுல் ஆலம் ஊரை விட்டு வெளியே வருகிற பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது. கௌஸ், பகதாதை விட்டு செல்ல இன்னும் உங்களுக்கு அனுமதி பிறக்கவில்லை. நீங்க படிச்ச பாடம் எல்லாம் இவ்வளவு பாடமும் இரட்டு சுரக்கா, இனிமேல் தான் பாடமே படிக்க வேண்டி இருக்கிறது என்று ஒரு சவுண்ட் வருது, ஒரு சப்தம் வருகிறது. இதுவரைக்கும் படிச்ச பாடம்லாம் ஏட்டு சுரக்காய், இனிமேல் தான் பாடமே படிக்க வேண்டியிருக்கிறது. சொன்னவர் யாரும் தேடி தேடி பார்க்கிறாங்க, கிடைக்கல. தேடி பார்க்கிறார்கள், கிடைக்கவில்லை. ஒரே ஒரு நாள் பல நாட்கள் தேடி கடைசியில் ஒரே ஒரு நாள் அந்த ஷேக் மாட்டினார். சொன்னாலே கௌசுலாரம் எவ்வளவு பெரியவங்க, அவங்களுக்கு ஒரு ஷேக் சொல்றாருன்னா அவர் எவ்வளவு பெருசா இருக்கணும். ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எல்லாருமே வெயில் காலத்துல இருந்து எல்லாம் சர்பத்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு முறை கௌசுல் ஆலம் பார்க்கிறார்கள். அவரை போய் பார்த்து, நீங்க தான் அன்னைக்கு குரல் எழுப்பியவர்கள் என்று கேட்கிறார்கள். எப்படி இவ்வளவு சரியாக சொன்னாய் என்று கேட்கிற பொழுது கௌசுல் ஆலம் சொன்னார்கள், எல்லோருடைய சர்பத்திலும் ஈக்கள் மொய்த்துக் கொண்டிருக்கிறது, உங்களுடைய சர்பத்தை பார்க்கிறேன், ஈக்கள் உங்களிடத்திலே வருவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னால் நீங்கள் சராசரி மனிதர் அல்ல. உங்க சர்பத்துல மட்டும் ஈ மொக்கல, அப்ப நீங்க ஒரு ஷேக் தான் என்பதை நான் உறுதி கொண்டேன். நீங்கள் தான் இந்த குரலை எழுப்பி இருக்க வேண்டும், உங்களைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்ற கௌசுல் ஆலம் அம்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய கரம் பிடிக்கிறார்கள். அம்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களிடத்தில் ஆன்மீக பயிற்சியை பெறுகிறார்கள். அதற்கு பிறகுதான் கராமாத்துகளை நிகழ்த்துகிறார்கள். கராமாத்துகளை எப்படி நிகழ்த்தினார்கள், அந்த கராமாத்துகள் ஒரு வழிமாறு என்னென்ன கராமாத்துகளை கொடுக்க முடியும், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்களுடைய மரணம் எப்படி இருந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் காணலாம். அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி நாமும் வாழ்ந்து உலகத்தினுடைய பற்று, உலகத்தை தேடலாம், உலகத்தின் மீது ஆசை கொள்ளலாம், தவறு கிடையாது. அதே நேரத்திலே அதிலேயே மூழ்கிவிடக் கூடாது. மார்க்க கல்வியை மார்க்க கல்வியை பெற்று மார்க்க கல்வியை நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து ஹலாலான முறையிலே வாழக்கூடிய நற்குழந்தைகளாக நல்லவர்களாக வல்லவன் அல்லாஹ் நம்மையும் நமது குழந்தைகளையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.